Hi, welcome to Mirthika Channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் லைக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டு நாள் வீடியோ வந்து இது கூட ஜாயின் பண்ணி வச்சுருப்பேன். இது வந்து ஈவினிங் எடுத்த வீடியோ தான். பூஜை ரூமில் வந்து பூவெல்லாம் கொஞ்சம் மாற்ற வேண்டிய வேலை இருக்குது. அதனால் வந்து அதை தான் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். காலையில் டைம் இருக்காது, சரி ஈவினிங் டைமில் மட்டும் பூ மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு நாள் ஆகிடுச்சு பூ வாங்கி வச்சோம், அதை மாற்றவும் நேரம் இல்லை. சரி உட்காந்து அந்த பூவெல்லாம் மாற்றிட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு தான் வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அவங்க ரெண்டு பேருமே டியூஷன் போயிருக்காங்க. அவங்க வர்றதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பூ மாற்றிட்டு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு வந்து ஒரு செவன் தேர்ட்டிக்கு வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணியிருந்தோம். படத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இது வந்து சாட்டர்டே எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி சண்டே வந்து மறுநாள் லீவுன்றதுனால வந்து போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டைம் இருக்காது, கொஞ்சம் லேட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல வந்து தூங்கிடலாம். அதனால் வந்து படத்துக்கு தான் போயிருந்தோம். இந்த படம் வந்து நாங்கள் வந்து தேட்டரில் போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் வந்து அதுக்கு வந்து காசுலாம் கட்டி வச்சுருக்காங்க, நம்ம வந்து பார்த்துக்கலாம் வீட்டிலேயே பார்த்துக்கலாம் தான் சொன்னாங்க. நானும் வேணாம்னு சொல்லிட்டு ரோஷனும் வேணாம்னு சொல்லிட்டான். இல்லை இது போயிட்டு நம்ம தேட்டரில் தான் போய் பார்க்கணும், இங்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால சரி ஒரு வழியாக அடம் பிடிச்சிட்டு நாங்கள் வந்து படத்துக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கோம். அவங்க வர்றதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம், கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். பூ வந்து இதுக்கு முன்னாடி சாமந்தி வாங்குவோம், அது வந்து நிற்கும். இந்த பூ வந்து நிற்க மாட்டேங்குது. இப்போ வந்து மழை டைமில் வந்து சாமந்தி கொஞ்சம் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் நிற்கலை. கொஞ்சம் நூல் கட்டி வச்சு அதுக்கப்புறமா வந்து வந்து விளக்குல வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் நின்றுச்சு. மல்லிலாம் வாங்கினோன்னா பயங்கர ரேட்டாக இருக்குது, மல்லிலாம் வாங்கவே முடியல. அதனால் சாமந்தியே வாங்கி வந்து சாமி கும்பிட்டாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் படத்துக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அவங்களும் வந்து டியூஷன்லேருந்து வந்துட்டாங்க. போகும்போதே அவங்க ரெடி ஆகிட்டு தான் போயிட்டாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து கிளம்பி படத்துக்கு போயிட்டோம். எங்களுக்கு வந்து இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி நாங்கள் போயிட்டு பார்க்கணுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக தான் போனோம். அதே மாதிரி இந்த படம் எங்களுக்கு ரொம்பவே நல்லாவே இருந்தது. கொஞ்சம் பார்க்கும்போது கஷ்டமாக இருந்தது. இதெல்லாம் வந்து உண்மையாக நடந்திருக்குன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது. நான் ரோஷன் கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், இதெல்லாம் உண்மையாகவே நடந்ததுடா அப்படின்னு. அவன் ஷாக்காக இருந்தான், அம்மா இதெல்லாம் உண்மையாகவே இருந்ததாம்மா, இப்படி தான் இருக்குமாம்மான்னு கேட்டுகிட்டே இருந்தான். வந்து நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ தான். நான் வந்து சொரக்காய் தான் வந்து வாங்கியிருந்தேன். அதில் தான் குழம்பு வச்சுருந்தேன். இது வந்து சப்பாத்தி அதுக்கப்புறம் சாப்பாட்டு ரெண்டுக்குமே வந்து சேர்ந்தே சாப்பிட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். நான் வந்து எப்பவுமே நார்மலாக குழம்பு வச்சேன்னா சாப்பாட்டுக்கும் இருக்கும், டிஃபனுக்கும் இருக்கும், ரெண்டுத்துக்குமே வந்து மேட்ச் ஆகிடும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி செஞ்சுட்டா கொஞ்சம் வேலையும் நமக்கு வந்து சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். இல்லைன்னா திரும்ப வந்து சட்னி இல்லை வேறு எதனா குழம்பு வைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்தோன்னா சாயந்தரம் வந்து சூடு பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டுப்போம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பண்ணிடுவேன். இதை வந்து எப்படி செய்யறதுன்னா வந்து தண்ணி வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதை ரொம்ப அதிகமாக விடும். காய் வந்து கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி விட்டதுக்கப்புறம் தண்ணிலாம் கொஞ்சம் நல்லா வடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எடுத்துட்டு எண்ணெய், அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை போட்டுட்டு வந்து நான் இதில் வந்து மூணு வெங்காயம் போட்டிருக்கேன், மூணு தக்காளி போட்டிருக்கேன். இதுக்கு புளியெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு சில பேர் வந்து இதில் கருவாடு போடுவாங்க. நான் வந்து கருவாடுலாம் எதுவும் போடல, வேர்க்கடலை போடுவேன். இதை போட்டு வந்து சமைச்சா வந்து டிஃபனுக்கெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நான் வந்து மூணு தக்காளி போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். உப்புலாம் போட்டு சேர்த்துட்டு வதக்கி விட்டுட்டு இதை வந்து தட்டு போட்டு மூடிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதை நல்லா வதங்கட்டும். பக்கத்தில் வந்து நான் பச்சை பயிறு தான் வந்து வேக வச்சுருக்கேன். பசங்க ஸ்நாக்ஸ்க்காக அது வெந்துட்டுருக்கு.
வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது வதங்கினதுக்கப்புறம் நான் முன்னாடியே வந்து காயெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வதங்கின காயும் வந்து இது கூட போட்டுட்டு ஒரு மூணு ஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் தண்ணி பக்கத்தில் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை ஊற்றிடுவேன், இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தண்ணி சூடு பண்ணி வச்சுருந்தேன். அந்த தண்ணியை வந்து சேர்த்துட்டு இதை நம்ம எதுவுமே இப்போ உப்பு காரம்லாம் பார்க்க வேண்டியதே இல்லை. ரொம்ப தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, இதை நம்ம அப்படியே மூடி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் நல்லா வந்து வற்றி வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம உப்பு காரம்லாம் வந்து பார்த்துக்கலாம். பச்சை பயிர் வந்து வெந்துடுச்சு. அதை எடுத்துகிட்டு வேர்க்கடலை வந்து வறுத்து நான் தனியாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வேர்க்கடலை வந்து பொடி பண்ணிவிட்டு நம்ம போட வேண்டியதுதான். கரெக்டாக இருக்குது. குழம்பும் எனக்கு இந்த அளவுக்கு வத்திடுச்சு, கரெக்டாக இருக்கும். இப்போ வேர்க்கடலை போட்டால் வந்து இன்னும் திக்காயிடும். நான் இந்த டைமில் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் ஓரளவுக்கு போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து கம்மியாக போடுவாங்க, நிறைய போட்டாலுமே நல்லாயிருக்கும் குழம்புக்கு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்புலாம் வச்சு முடிச்சுட்டு வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்து சரவணா ஸ்டோர் கிளம்பிட்டோம். நான் வாஷிங் மிஷின் வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். சரி வந்து மழை டைமு சுத்தமாக என்னால் துவைக்கவே முடியல. அதனால் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். லாஸ்ட் கஸ்டமர் நாங்களாக தான் இருப்போம். எல்லாருமே போயிட்டாங்க. நாங்கள் போனதே கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஒரு எயிட் தேர்ட்டிக்கு மேலே தான் போனோம். மழை நாங்கள் போகும்போது சரியான காற்று மழை, அந்த டைமில் தான் போனோம். சரி அதுக்கப்புறம் போகலான்னாலும் அவங்களுக்கு வேலை இருக்குது, வர முடியாதுன்ட்டாங்க. சரி போய் பார்த்துட்டு வந்துட்டோம். பார்த்துட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பீரோவும் எடுக்கலான்னு பார்த்தோம், எடுத்துட்டோம். ஆனால் வந்து அது ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு இப்போ எடுக்க முடியல. சரி ஒரு மூணு மாதம் வந்து மூணு மாதம் கழிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம், ஏதோ வந்து இஷ்யூன்னு சொன்னாங்க. அதனால சரி வேணாம்னு சொல்லிட்டு அதை மட்டும் பார்த்துட்டு தான் இருந்தோம். ஆனால் பக்கத்தில் எல்லாமே போயிட்டு சரி பார்க்குறோம், நம்ம சும்மா போயிட்டு ஒரு பொருளை பார்த்துட்டு வருவோமா, அங்கே இருக்கிற எல்லாமே பார்த்தோம். இந்த கட்டில் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. இது வந்து ரொம்ப நேரமாக பார்த்து உட்காந்துட்டே இருந்தோம். இது வந்து பசங்க வந்து மேலே ஏறி போயிட்டு அது மேலே வந்து பெட் போட்டிருந்தாங்க. அதில் வந்து படுத்து தூங்குற மாதிரி. ஆனால் இது சேஃபே கிடையாது. ஆனால் பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்ததுன்றதுனால உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த பெட்டு வந்து பயங்கர சாஃப்டாக இருந்தது. கேட்டால் வந்து முப்பத்தி மூணாயிரம் ரூபாவும் முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாவும் சொன்னாங்க. இந்த ரேட்டு கேட்டதுக்கப்புறம் நாங்கள் அது கிட்டவே நிற்கல, வந்துட்டோம். அது கட்டில் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஏற்கனவே இருக்குது, அதனால சரி சும்மாவா பார்த்துட்டு இருந்தோம். நல்லா இருந்தது மாடல்லாம். பீரோலாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ட்ரெஸ்ஸிங் டேபிளோடு சேர்ந்த மாதிரிலாம் இருந்தது. அதையே எடுத்துக்கொண்டாங்க. நான் தான் வேணாம்னு சொல்லிட்டேன். ஸ்டோரேஜுக்கு மட்டும்தான் வேணும், ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். வந்து ஒரு மூணு ஸ்டோரேஜ் இருக்க மாதிரி தான் பார்த்துருந்தோம். ரொம்பவே பிடிச்சிருந்தது அந்த பீரோ வந்து. ஆனால் எடுக்கவே முடியல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சரி பரவாயில்ல, இப்போதே தேவை வந்து எனக்கு வாஷிங் மிஷின் தான் ஃபஸ்ட்டு, பீரோ கூட நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த பீரோ தான். பீரோவுமே வந்து எங்களுக்கு வந்து இப்போதைக்கு தேவை தான் படுது. ஒன்று தான் இருக்குது. இன்னொன்று வந்து நாங்கள் ஷெல்ஃபில் தான் வச்சுக்கிறோம். இப்போ தினமும் நாங்கள் போட்டுருக்கிற ட்ரெஸ்லாம் வந்து ஷெல்ஃபில் தான் இருக்குது. இப்போ ரெண்டுத்துல எந்த பொருள் எனக்கு ரொம்ப முக்கியம்னா வந்து வாஷிங் மிஷின் தான். அதனால் அதை வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ ஓரளவுக்கு மாற்றிக்கிட்டு அப்போலாம் ரொம்ப அடம் பிடிப்பேன். இப்போலாம் வேணாம், எது வேணுமோ அது வரைக்கும் எடுத்துக்கிறேன். நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து வேணுன்ற பொருளை வந்து உடனே எடுத்துருவீங்களா, இல்லை வெயிட் பண்ணி எடுப்பீங்களா எப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து இப்போ ஓரளவுக்கு மாற்றிக்கிட்டேன். இதுதான் வேணும், இதுதான் வேணாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி தான் எடுக்கிறேன். வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye.